ஆமாம், இங்கே பாருங்களேன், இன்னைக்கு முட்டை பிரெட்டு எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இந்த பாருங்களேன், இந்த 2 முட்டையை எடுத்து இந்த பாருங்க இதில் ஊற்றிக்கிறோம். ஈவினிங் டயத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன செய்றீங்களா, நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க. இது மாதிரி ஈஸியான முறை தாம்மா இதெல்லாம். இங்கே பாருங்களேன், இதை ஊற்றிக்கிட்டோம் இல்லைங்களா. அடுத்தது இங்கே பாருங்க, 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. 1, இந்தாங்க 2, இந்தாங்க கொஞ்சம் 3. அடுத்தது கொஞ்சம் மஞ்சப்பொடி. இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க பால், இந்தாங்க கொஞ்சம் காய்ச்சின பால்மா, இதை ஊற்றி இதை இங்கே பாருங்களேன் அப்படியே அடிச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, அப்படியே அடிச்சுட்டு இப்போ நம்ம நெய் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க கலக்கிட்டோமா, நல்லா அடிச்சிட்டோமா. இதோ கொஞ்சம் நல்லா அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே பாருங்க இதை எடுத்து இப்போ இதை நனைக்கிறோம். நனைச்சி ரோஸ்ட்டு போடுறோம் பாருங்க. இந்த நெய் அடுத்தது 2 போட்டுட்டு நெய் பாருங்க, கட்டியாக இருக்குது நெய் உங்களுக்கு, அதான் ஊற்றிட்டு வரேன். இந்த வேகுதுங்களா? இந்த இங்கே பாருங்கம்மா, இப்படி செவந்து எடுக்கணுமா. இதோ இந்த தட்டிலே உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன். இந்த அடுத்தது போடுறேன் பாருங்க. இந்த அவ்வளோதான் தீர்ந்து போகும். இங்கே பாருங்கம்மா, அடுத்தது போடுறேன் பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு 2 முட்டைக்கு ஒரு 6 பீஸு போடலாம் உங்களுக்கு. போட்டால் இன்னும் இப்போ கொஞ்சம் இருக்குது பாருங்கள், போட்டுக்கலாம். ஒரு 6 பீஸு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு முட்டைக்கு ஒரு 6 பீஸு வரும், தாராளமாக போடலாம் நீங்கள். இந்த நெய் போட்டு பசங்களுக்கு கடையில் போய் வாங்கி கொடுக்கறதுக்கு நமக்கு அங்கே என்ன ஆயிலில் எப்படி செய்கிறாங்களோ தெரியாதுல்ல. நம்ம பாருங்க, வீட்டில் செய்கிற சுத்தமான நெய்மா இது, வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணுறது. அதே மாரி தான் அந்த இது பாருங்க. அனலை கம்மியாக வச்சுக்கோங்க. ஒட்டிக்கிச்சு இந்த. இங்கே பாருங்க. பாருங்கம்மா, பிரெட்டு ரோஸ்ட்டு செய்வது எப்படின்னு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.